வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நமது சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கலைக்கப்படுவது உறுதி. ஆகஸ்ட் 19ஆம் தேதி துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க உள்ளதாக திமுகவை சார்ந்த மிக முக்கியமான அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஆளுநர் RN Ravi அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நான் துணை முதல்வர் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன், அவர் அந்த பதவிற்கு தகுதியானவர் அல்ல. சரி, இதை எப்படி ஆளுநர் ரவி அவர்கள் கூற முடியும்? அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ அல்லது நிர்வாகிகளோ கட்சி சார்ந்த நபர்கள் தானே முடிவெடுக்க முடியும். எப்படி ஆளுநர் ரவி அவர்கள் முடிவெடுக்க முடியும் என்ற கேள்வியே தற்பொழுது தமிழக மக்கள் கேட்டு வருகிறார்கள். குறிப்பாக சனாதன வழக்கு உதயநிதி ஸ்டாலின் மீது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் உதயநிதி ஸ்டாலின் மீது வழக்கு நடத்தப்பட்டு வருகிறது. இதில் உச்சநீதிமன்றம் அமைச்சர் பதவியே தவறான வழியில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பயன்படுத்துகிறார் என்று கடுமையாக கண்டித்தும் வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தகுதியில்லாத நபரை எப்படி துணை முதல்வராக தேர்வு செய்ய முடியும்? அப்படி தேர்வு செய்யப்பட்டால் நிச்சயமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் தமிழகத்தின் ஆட்சியை கலைத்து விடுங்கள், அதற்கான எதிர்ப்புகள் தமிழகத்தில் அதிகமாக இருக்கிறது என்று நான் கடிதம் கொடுப்பேன். இது எனது பதவிற்கே ஆபத்தாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் பதவிற்கு தகுதியானவர் அல்ல என்பதை ஆளுநர் ரவி அவர்கள் தற்பொழுது ஆளுநர் பதவி நீக்கப்பட்டவுடன் முதல் அறிவிப்பாக இதை வெளியிட்டிருப்பது மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். திமுகவை பொறுத்தளவிற்கு தகுதியும் திறமையும் வாய்ந்த அமைச்சர்கள் இருக்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மீண்டும் துணை முதல்வராக கொண்டு வந்தால் அவரது மகன் இன்பநிதி அவர்களும் அடுத்த தலைமையாகத்தான் தேர்வு செய்யப்படுவார். இப்பேற்பட்ட சூழலில் திமுகவினர்கள் இதற்கு கொத்தடிமையாக இல்லாமல் எதிர்த்து கேள்வி கேட்டால்தான் இது போன்ற நிகழ்வுகள் மீண்டும் நடைபெறாமல் இருக்கும் என்ற செய்தியும் தற்பொழுது இணையதளங்களில் வெளியாகியிருக்கிறது. ஆளுநர் ரவி அவர்கள் கூறுவது சரிதானா என்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.